சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. என் அப்பன் முருகா போற்றி போற்றி. இந்த கந்தர் சஷ்டி விரதம் ஆறாவது நாளில் பார்த்தீங்கன்னா முருகருக்கு காலையிலேயே அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் முடித்து அலங்காரமும் செஞ்சு அழகான முருகரை ரொம்ப அழகுபடுத்தி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் அப்படிங்கிறதுனால சர்க்கோண கோலமிட்டு அந்த சர்க்கோண கோலத்தில் சரவண பவ எனும் மூல மந்திரத்தையும் எழுதி அதில் வந்து நம்ம ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு விளக்கையும் நம்ம இன்றைக்கி சேர்த்தியாச்சுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு ஆறு விளக்கு ஏற்றி என் அப்பன் முருகனையும் நம்ம இதனுடைய இடையில வைக்கும்போது ஓம் முருகா எனும் மூல மந்திரத்தை எழுதி நம்ம முருகரையும் இந்த இடத்துல அலங்காரம் பண்ணி வச்சது மனசுக்கு ரொம்ப மகிழ்வாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் எல்லாரும் நல்ல முறையில் அலங்காரம் பண்ணி நம்ம முருகரை ஆராதனை பண்ணியிருப்பீங்க. அதே சமயத்தில் இந்த கந்தர் சஷ்டி நன்னாளில் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து ஓம் முருகா, ஓம் சரவண பவ, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, இந்த மந்திரம் நம்மளுக்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப சந்தோஷமாகவும் மனசு ரொம்ப நிம்மதியாகவும் இருக்குங்க. நீங்களும் அப்படி தான் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கக்கூடிய இந்த அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அழகான விளக்கேற்றி அதில் வந்து நம்ம முருகரை நம்ம எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய வீடியோவை பார்க்குற நீங்களும் மறக்காமல் எனக்கு சப்போர்ட்டாக அது எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கான முருகர் போற்றி. விழிக்கு துணை திருமெம்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமுமே. தடற்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தனி விடில் நீ வடகிற்கிரிக்கு அப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. ஓ முருகா போற்றி போற்றி. நம்ம முருகருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் அலங்காரம் செய்து வேல்மாறல் படித்து சஷ்டி கவசம் படித்து வேல் போற்றியும் படித்து மனமகிழ்வோடு திருப்புகழையும் படித்து நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது கடவுள் கண்டிப்பாக நம்மளோட இருப்பார். முருகா என்று நீங்கள் கூறும்போது எல்லாமே நம்ம கூட முருகர் இருக்கிறாருங்கிறத நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபாடை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடி வருங்க. நம்பிக்கையோடு இருங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.